காலைல ஆயிடுச்சா? பசங்களா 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 ஏந்திரிங்க. பசங்களா ஏந்திரிங்க பசங்களா. அம்மா போய் குளிக்க போறேன்.
காலைல ஆயிடுச்சு. என்ன எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க? எல்லாரையும் எழுப்பலாம். அர்க்கானி ஏந்திரி. கவிதா ப்ளூபெரி ஸ்ட்ராபெரி ஏந்திரிங்க சீக்கிரம். ஃபாத்திமா ஜெசிகா இப்போ உனக்கு எப்படி இருக்கு?
இப்போ எனக்கு நல்லா இருக்குடி.
சரிடி.
ஏ மீனா, ரோஸ்க்கு தாயத்து கட்டணும் இல்லைல்லடி, கட்டலாமாடி?
ஐயோ மறந்துட்டேன்டி, நல்ல வேளை ஞாபகப்படுத்திட்டேன்டி நீ. அதாண்டி எப்படி கட்டுறது தெரியல.
கழுத்துல தாண்டி கட்டணும்.
ஐயோ எனக்கு தெரியும்டி, கழுத்துல எப்படி கட்டுறதுன்னு தெரியலடி.
ஏய் எனக்கு என்னவோ இந்த ஐடியா சரி வரலடி.
ஏன்டி அப்படி சொல்ற?
ஆமாண்டி, நீங்கள் இங்கேயே இருங்கடி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிடி. ஏ ஏ அர்க்கானி எங்கடி போற?
ஏய் இருடி, நான் போயிட்டு வந்து சொல்கிறேன்டி.
ஏ சொல்லிட்டு போடி.
இரு, நான் போயிட்டு வந்து சொல்கிறேன். ஏ மீனா, என்னடி ஆளுக்கு ஒருத்தவங்க போயிட்டே இருக்காங்க.
ஆமாடி, ஃபர்ஸ்ட் ஃபாத்திமா போனா இப்ப அர்க்கானி போறா. என்ன பண்ணிட்டு வர போறாளோ?
ஐயோ ஐயோ. பசங்களா ஏந்திரிச்சிட்டிங்களாம்மா?
ஆ எஞ்சிட்டும்.
ஆ ஏந்திரிச்சிட்டிங்களா? சரி. எங்கம்மா அருக்காணி காணோம்?
அர்க்கானி கடைக்கு போயிருக்கா.
கடைக்கு போயிருக்காளா? சரி சரி. அம்மா போய் பூண்டு உரிக்கிறேன். ஏய் ரோஸை பார்த்தாலே பயமா இருக்குல்லடி.
ஆமாடி.
மீனா மீனா.
என்னடி?
ஏய் நான் சாமியாரை கூப்பிட்டு வந்திருக்கேன்டி.
எங்கடி?
ஏய் வருவார். ரோஸ் எங்க இருக்கா?
ரோஸ் உள்ள இருக்காடி.
சரி சத்தமாக பேசாதீங்கடி.
சரிடி.
நான் போய் சாமியாரை கூப்பிட்டு வரேன். நான் சொல்றதை ரெடி பண்ணி வைடி.
சரிடி.
சீக்கிரம் எல்லாம் ரெடி பண்ணி வைங்கடி. இதோ சாமியார் வந்துருவாரு.
ஓகேடி.
சரி நான் போகிறேன்டி, நீங்கள் ரெடி பண்ணி வைக்கிறீங்களா?
சரிடி.
சரி பார்த்துக்கோங்க ரோஸை.
ஓகேடி.
சீக்கிரம் எல்லாம் ரெடி பண்ணி வைங்க வைங்கடி, நான் போகிறேன்.
ச சரிடி, சொல்லிட்டேன்ல ரெடி பண்ணி வச்சுறேன் சரிடி.
ம் கொஞ்சம் சீக்கிரம்.
ஏ சீக்கிரம் வாங்கடி, அர்க்கானி சொன்னா ரெடி பண்ணலாம்.
ஆ சரிடி. வணக்கம் சுவாமி.
ம் எங்க அந்த பொண்ணு?
அவ உள்ள இருக்கா.
சரி. எங்க உங்க அம்மா அப்பா? என்ன பிரச்சனை?
சாமி அது வந்து எங்கள் ஃப்ரெண்டு உடம்புல பேய் பூந்துக்குச்சு சாமி. அதான் சாமி, நீங்கள் என் ஃப்ரெண்டை காப்பாற்றி கொடுங்க சாமி.
கவலைப்படாதீங்க, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். நான் சொல்லும்போது அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்தா போதும்.
ம் சரிங்க சாமி.
ஓம் நம சிவாயனை போற்றி. ஓம் நம சிவாயன் போற்றி. ஓம் நம சிவாயனை போற்றி. ஓம்.
என்னை வர வச்சிட்டீங்களா இங்க?
நீ இந்த பொண்ணை உடம்பு விட்டு போ.
ஆ நான் போக மாட்டேன். இந்த பொண்ணு உடம்பு தான் வேணும்.
நீ இந்த பொண்ணு உடம்புல இருக்க கூடாது போ.
நான் போக நான் இந்த பொண்ணோட வந்து போக மாட்டேன்.
போ போல தீர்த்தத்தை உன் மேல தெளிச்சிருவேன்.
ம், நான் போக மாட்டேன்.
தெளிக்கட்டா?
ஆ வேண்டாம் வேண்டாம், தெளிக்காதீங்க.
தெளி தெளிக்க போறேன்.
வேண்டாம் வேண்டாம். ஆ வேண்டாம் வேண்டாம்.
ஏய் இந்த பாட்டிலுக்குள்ள நீ அடைஞ்சிரு.
ம் நான் போக மாட்டேன்.
இல்லைனா இந்த தீர்த்தத்தை உன் மேல தெளிச்சிருவேன்.
வேண்டாம், தெளிக்க வேண்டாம், எனக்கு எரியுது, உடம்பு எரியுது.
தெளிக்க தெளிக்க கூடாதுன்னா அந்த பாட்டில் வந்து நீ அட.
நான் போயிடுறேன். போயிடுறேன், நான் போயிடுறேன், நான் போயிடுறேன், நான் போறேன்.
போ.
நான் போறேன், நான் போயிடுறேன்.
இந்த நெருப்புக்குள்ள இந்த பாட்டிலுக்குள்ள பேய் அடைஞ்சிருச்சு. இதை நான் எடுத்துட்டு போய் பீச்சில் புதைச்சிடுறேன். இனிமே உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. உங்க ஃப்ரெண்டு திரும்பி உங்களுக்கு வந்துட்டா. நான் போயிட்டு வரேன்.
சரிங்க சாமி, ரொம்ப நன்றி. இனிமே எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
இல்லை.
என் ஃப்ரெண்டுக்கு ஒன்றும் ஆகாதுல்ல?
என்ன ஒன்றும் ஆகாது.
ரொம்ப நன்றி சாமி. ஆ, என்ன ஆச்சு? தலைலாம் வலிக்குது. நம்ம எங்க இருக்க?
ரோஸ் இப்போ எப்படி இருக்கு உனக்கு?
நம்ம ஏன்டி இங்கே படுத்துட்டு இருக்கோம்?
அது ஒரு பெரிய கதை, வாடி உள்ள போலாம்.
நான் ஏன்டி புடவை கட்டிட்டு இருக்கேன்? தலைலாம் வலிக்குது மீனா.
முதல்ல உள்ள போலாண்டி, அப்புறம் பேசிக்கலாம்.
சரிடி. ஏ மீனா, எனக்கு தலைலாம் ரொம்ப வலிக்குதுடி. என்னடி ஆச்சு இங்கே? ஏன்டி நான் புடவை கட்டியிருக்கேன்?
ஏய் முதல்ல அதெல்லாம் விட்டு இப்போ முதல்ல போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாடி.
சரிடி. ஏ மீனா, ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டேன்டி. என்னடி ஆச்சு சொல்லுங்கடி.
எதுவும் ஆகலடி.
ஏன் ஜெசிகா தலை கட்டு போட்டிருக்க?
ஏய் நான் கீழே விழுந்துட்டேன்டி.
கீழே விழுந்துட்டியா? எப்போ?
நேற்று தாண்டி.
எனக்கு எதுவுமே ஞாபகமே இல்லையே. என்னாச்சு? யார் எனக்கு புடவை கட்டி விட்டீங்க?
நாங்களா புடவை கட்டு- நீ தாண்டி தூக்கத்துல ஏஞ்சி புடவை கட்டிக்கிட்ட.
தூக்கத்தில் ஏஞ்சி புடவை கட்டினேனா? என்னவோ ஆச்சு. நான் ஏன்டி அங்கே படுத்துட்டு இருந்தேன்?
என்னடி கேள்வி கேள்வியா கேட்டுட்டு இருப்ப? அதெல்லாம் இப்போ முடிஞ்சிச்சு. அதை விட அதை பற்றிலாம் பேசாத.
சரிடி, ஆனால் என்ன ஆச்சுனே தெரியல, எதுவும் மறைக்கிறீங்க என்கிட்ட.
ஏ ரொம்ப தூக்கம் வருதுடி, வாங்கடி தூங்கலாம்.
எனக்கும் ரொம்ப டயர்டாக இருக்கு, வாங்கடி தூங்கலாம்.
சரிடி. ஏய் இன்னைக்கு நைட் தான் நம்ம நிம்மதியாக தூங்க போகிறோம்.
ஆமாடி, இம்மா நாளாக தொந்தரவாக இருந்துச்சு.
ஆமாடி, அது கூட சரிதான்.
ஏன்டி மீனா, இம்மா நாள் தூங்காம இருந்தீங்களாடி?
இல்லையே.
அப்போ சொல்கிறேன்.
சரிடி, எல்லாம் தூங்குடி.
காலைல வேற எந்திரிக்கணும், படுங்கடி எல்லாம்.
சரிடி.